பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, நீர் போற்றுதற்குரியவர். எல்லா துதிக்கும் எல்லா ஆராதனைக்கும் நீர் ஒருவரே பாத்திரர். அப்பா, அந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. நன்றி நிறைந்த இருதயத்தோடு திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு நீர் போற்றுதற்குரியவர். இதோ எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும், உம் விதிமுறைகளை நான் மகிழ்ச்சி உறுவேன், உம் வாக்குகளை நான் மறக்க மாட்டேன் என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் எண்ணி, உம்முடைய நீதி நெறிகளை எண்ணி அதை நீர் எங்களுக்கு நிறைவாய் நடத்தி கொண்டிருப்பதை எண்ணி நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா நீர் செய்த நன்மைகள் நாங்கள் நினைவு கூறும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் அரவணைக்கப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் அப்பா. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நீர் எங்களை இரக்கத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறீர் ஐயா. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல ஒவ்வொரு இணையிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாத்திருக்கிறீர். நாங்கள் சென்ற இடங்கள், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள், எங்கள் தனிமையான நேரங்கள், எங்கள் வெறுமையான நேரங்கள், சந்தோஷமான தருணங்கள், பலவீனத்திற்குரிய தருணங்கள், ஏமாற்றம், இழப்புகள், எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா நீர் எங்களோடு கூட உடன் பயணித்திருக்கிறீர். ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகவில்லை. ஒரு நொடி பொழுது கூட எங்களை தனிமையாய் நீ விடவில்லை. ஆமாண்டவரே, ஒரு நல்ல ஆயன் தன் ஆடுகளை நடத்துவது போல நீர் என் நல்ல ஆயனாய் நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் தந்து எங்கள் ஆத்துமாவை தேற்றி எங்களை நீதி வழிப்படுத்திருக்கிறீர். உம்முடைய பேரன்பனாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் எங்களுக்கு முடிசூ முடிசூட்டி எங்களை நடத்தி இருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், சர்வ வல்லமையுள்ளவர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, அந்த வாழ்க்கையை நீர் கொடுத்து இந்த வாழ்நாளின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய அருள் நலத்தினால் எங்களை நீர் நிரப்பி எங்களை புடை சூழ்ந்து எங்களை பாதுகாக்கிறீர் ஐயா. அப்பா, நன்றி சொல்லி நன்றி சொல்லி தாவீதை போல எல்லா நேரமும் எல்லா காலமும் அப்பா இதோ ஆண்டவர் என் நேரமும் எக்காலம் நான் போற்றி புகழ்வேன், அவர் புகழ் எப்பொழுதுமே நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி உம்மை துதித்த உம்மை ஆராதித்த தாவீது ராஜாவை போல ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் அரண், நீரே எங்கள் கேடகம் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இரவுதோறும் காலைதோறும் உம்முடைய பேரன்பினால் எங்களுக்கு நிறைவளிக்கின்றவரே, வாழ்நாளெல்லாம் நாங்கள் உம்மில் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட்டு உம்முடைய பிரசன்னத்துல மகிழ்ந்து களி கூறுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்கள் பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும், எங்கள் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் எங்களை அணுகாதபடி, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடி, தீங்கு எங்களுக்கு நெருங்காதபடி அப்பா நீர் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய கரத்தில் எங்களை நீர் தாங்கிக் கொள்கிறீரே. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா எங்களுடைய வாழ்நாட்கள் எழுபது ஆண்டுகள் தான், வலிமை மிகுந்தோருக்கு அது எண்பது, அவற்றில் பெருமைக்கு உரியன துன்பமும் துயருமே என்று சொல்லி சங்கீதக்காரர் சொல்வது போல அப்பா எங்களுடைய குறுகிய அந்த வாழ்நாள்ல எங்கள் வாழ்நாள்ல துன்பம் துயரம் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்கள் நடுவிலும் அந்த போராட்டத்தின் நடுவிலும் நீரே எங்கள் கடவுள் என்பதை இதோ எங்களுக்கு நீர் ஒவ்வொரு நாளும் உணர்த்தி கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பித்து கொடுத்து ஞானமிகு உள்ளத்தை எங்களுக்கு கொடுத்து உம்முடைய திருவுளத்தை அறிந்து அந்த திருவுளத்தின் பிரகாரம் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் இணைந்து நாங்கள் உம்மை ஒரு மனதாய் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசுகிற தெய்வம் பேசாத கல்லோ மரமோ இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எங்களை இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வழினும் கூர்மையான வார்த்தை எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களை இந்த வார்த்தையினால் நீர் எங்களை நீதி நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட நற்செய்தி வாசகத்தில் அப்பா நீர் பரிசேயர் சிலர் கணவன் தன்னுடைய மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்கின்றனர். அவர்கள் இப்படி கேட்பது உம்மிடமிருந்து தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக எப்படியாவது உம்மை சிக்கலில் மாட்டிவிட வேண்டும் என்பதற்காக தான் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஏனென்றால் யூத ரபிகளை பொறுத்தளவில் மனவிலக்கு அல்லது விவாகரத்து செய்யக்கூடி செய்ய சொல்வது என்பது கொடிய குற்றமாகும். நீர் மனவிலக்கு பற்றி ஏதாவது சொல்ல அவர்கள் உம்மை பிரச்சனையில் மாட்டிவிட வேண்டும் என்று திட்டம் போடுகிறார்கள். ஆனால் நீரோ அவர்களிடம் மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டு அவர்கள் வாயாலேயே மோசே மனவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று சொல்ல செய்கின்றீர். அம்மாண்டவர் அவர்களிடத்தில் உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளை எழுதி வைத்தார் என்று சொல்லிவிட்டு படைப்பின் தொடக்கத்தில் கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார், இருவரும் ஒரே உடலாயிருப்பர், எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று தொடக்க நூலில் சொல்லப்பட்டதை அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறீர். ஆகையால் கணவனும் மனைவியும் அன்பிலும் ஒற்றுமையிலும் சேர்ந்திருக்க வேண்டும் என்பது உம்முடைய போதனையாயிருக்கிறது என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். கணவன் மனைவி ஒருவர் மற்றவரோடு தூய அன்பில் மன்னிப்பில் சேர்ந்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அப்பா இதோ அந்த மண்ணுலகில பிறந்த ஒவ்வொருவரும் பரிசுத்த அன்புல தூய அன்புல உம்மை போல அன்புல நிலைத்திருக்க வேண்டும் என்று இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, ஏதோ எங்கள் தாய் திருச்சபையில் திருமணம் என்னும் அந்த திருவருட்சாதனத்தின் வழியாக இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு கணவன் மனைவிற்காகவும் அவர்களால உண்டாக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கணவன் தனிமையாயிருப்பது நல்லதென்று கண்டு அவனுக்கு ஒரு தகுந்த துணையை நீர் கொடுத்தீர். இந்த குடும்பங்களை உண்டாக்கி பலுகி பெருகச் செய்தீர். ஆமாண்டவரே, இன்றைக்கு எங்களுள் இருக்கிற குடும்பங்கள், எங்கள் சமுதாயத்தில் இருக்கிற குடும்பங்கள் அப்பா, இதோ இந்த திருமணத்தினுடைய மகத்துவத்தை மேன்மை இழந்து போய் அதனுடைய பரிசுத்தத்தை இழந்து போய் அப்பா பிளவுகளோடும் பிரிவினைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவிக்கிடையே உண்மையான அன்பு இல்லை, உண்மையான புரிதல் இல்லை, விட்டு கொடுத்தல் இல்லை. உண்மையாகவே அப்பா ஒருவரை ஒருவர் நேசித்து நீர் விரும்புகிற ஒரு திருமண வாழ்க்கையின் மூலமாய் குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியவில்லை. பிள்ளைகளுக்கிடையே, பெற்றோர்களுக்கிடையே உறவுகளிடையே விரிசல்களும் பிளவுகளும் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, குடும்பங்கள் ஜபத்தில் கட்டி எழுப்ப முடியாமல், இறை வார்த்தையில் கட்டி எழுப்ப முடியாமல், விண்ணகத்தை நோக்கி கட்டி எழுப்ப முடியாமல், இதோ உலகத்தோடு ஒத்த வாழ்க்கை வாழ்ந்து உலகத்திற்குரிய கொள்கைகளை நம்முடைய கொள்கைகளாக மாற்றி எப்படியும் வாழலாம் என்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருப்பதால் எத்தனையோ விவாகரத்துகளையும் குடும்பங்கள் அமைதியின்மையும் குழப்பங்களையும் நாங்கள் பார்க்கிறோம். இதனால் அப்பா எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ இளைஞர் இளம்பெண்கள் படிக்கின்ற வயதில் தன்னுடைய இளம் வயதில் இளம் தலைமுறையினர் வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். குடும்பங்களில் தேவையான மறை உரை கொடுக்கப்படவில்லை என்பதனால குடும்பத்தில் தேவையான அறிவுரையும் அப்பா தேவ அன்பை குறித்ததான ஒரு அறிவும் கொடுக்கப்படாத காரணத்தினால, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஈடுபாடை காட்டாத காரணத்தினால இன்றைக்கு இளைஞர் இளம் பெண்கள் அழிந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் இருக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், குறிப்பாக குடும்பங்கள் இருக்கிற தாய் தகப்பனை உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பரிசுத்தத்துல ஓ அவர்கள் நிலைத்திருந்து, உம்முடைய அன்புல நிலைத்திருந்து திருமண நாளன்று அவர்கள் ஒடு கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தில் இன்பத்திலும் துன்பத்திலும் வேதனையிலும் சோதனையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாயிருந்து இந்த திருமணத்தினுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, இந்த திருமணத்தின் மூலமாய் அப்பா அவர்களுக்காக நீர் கட்டி எழுப்ப வைத்திருக்கிற அந்த குடும்பங்களை கட்டி எழுப்ப அவர்களுக்கு தேவையான உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலையும் வல்லமையும் தரும்படி அவர்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் ஓ போராட்டங்களையும் ஏமாற்றங்களையும் இன்னல்களையும் இடையூறுகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவார்களாக.
வாழ்க்கையின் அல் பல்வேறு சூழ்நிலைகள்ல வாழ்க்கையின் போராட்டங்கள் இருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும், குறிப்பாக குடிகார கணவனுடைய போராடி கொண்டிருக்கிற மனைவிகள், பொறுப்பற்ற ம கணவனுக்கு மனைவிக்கிடையே போராடி கொண்டிருக்கிற கணவன்மார்கள், அப்பா கீழ்ப்படிதலின்றி தருதலைகளாக உலகத்தோடு ஒத்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி போதை பொருட்களுக்கு அடிமையாகி விசுவாசத்துல ஆன்மீக வாழ்க்கையில ஒரு அக்கறையின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை குறித்து கவலையோடும் கலக்கத்தோடும் இருக்கிற பெற்றோர்களை உடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசை இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்ப்பீராக. அப்பா, குடும்பம் என்ற குட்டி திருச்சபையை மீண்டும் ஒரு விசை நீர் கட்டி எழுப்புவீராக. அப்பா, திருச்சபையிலிருந்து, குடும்பம் என்ற குட்டி திருச்சபையிலிருந்து அப்பா இதோ சமுதாயத்தை கட்டி எழுப்பக்கூடிய நல்ல குடிமகன்கள் உருவாக, திருச்சபை கட்டி எழுப்பக்கூடிய ஜப வீரர்கள் எழும்ப உடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொரு குடும்பங்களையும் சுத்திகரிக்க வேண்டுமாய், குடும்பங்கள் இருக்கிற கணவன் மனைவி பிள்ளைகளை சுத்திகரிக்க வேண்டுமாய், அன்பினாலும் சமாதானத்தினாலும் அப்பா ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து மன்னித்து ஒருவருக்கொருவருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பொறாமை உணர்வுகள், காழ்ப்புணர்ச்சிகள், வரட்டு கௌரவங்கள், வைராக்கியங்களை நீக்கி சாந்தத்தினாலும் தாழ்ச்சியினாலும் உண்மையான அன்பினாலும் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியானுடைய கனிகளால் நிரப்பப்பட்டு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து ஏற்று அன்பு செய்து வாழக்கூடிய ஒரு பரிசுத்த பரலோக தெய்வீக அன்புனால நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக வாழ தாழ்த்தி அர்ப்பணமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குடும்ப சமாதானத்திற்காக, அப்பா வியாதியிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உடைய தெய்வீக அன்பு, உடைய தெய்வீக பிரசன்னம் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூடவே இருந்து இந்த இரவு நேரம் முழுவதும் பாதுகாக்கட்டும். எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் தீங்குக்கும் எங்களை பாதுகாத்து அப்பா இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. அப்பா எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமை எடுத்துக்கொள்ளும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.